யூடியூபுக்குப்பா, டிவியில்.
அனுப்புறியா?
ஆமாப்பா, டச்சில் இருந்தால் கொடுங்கப்பா.
இல்லை, வீட்டில் கிடக்கு.
டச்சிலுக்கு வந்துடும். முருகப்பெருமாள் போட்டால் பார்க்கலாம்.
எந்த முருகப்பெருமானா?
முருகப்பெருமாள் ஒன்று. ஆமாம், முருகப்பெருமாள் சொன்னீங்கன்னா மேலே வந்து என் படத்தை போட்டு வரும், ப படம் வரும்.
பேர் சொன்ன வந்துடுமா?
டச் பண்ணிக்கிட்டா அந்த எடுத்த வீடியோவில் வரும். உசிலம்பட்டின்னு வரும்.
ஏ ரெகுலர் எடுக்கிறியா?
எடுத்தால் பார்த்துக்கலாம். நான் காய்கறி ஆறு மாதம் எடுப்பேன், மெனு தர மாட்டேன். காய் வெண்டிக்காய் விட்டுருக்கேன், ஆறு மாதம் எடுத்து விட்டுறேன். ஒரு நாளைக்கு நம்ம எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்ல. என்னைக்கு மனுஷன் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இல்லை. ஆறு
நல்ல வச்சு
நல்லா ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துருந்தா பார்த்துக்கலாம்.
நல்ல வச்சுப்பா.
இந்த இப்படி எடுக்கணும்லப்பா, இந்த இடத்துல இப்படி எடுக்கணும்ல, இது அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
பாண்டி இருபத்தாறு.
ம், முருக பாண்டியா?
பார்க்கலாம், எல்லா செடியும் பார்க்கலாம். முருகப்பெருமாள்ப்பா.
பெருமாள்.
பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, இருபது ரூபா, ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா மீனா.
காசமுத்தையா அறுபத்தாறு.
சூப்பரியா. சரி, வெறும் பதினஞ்சு ரூபா. நல்லா இருக்கு, பாத்துக்க.
சரி சார் சார்.
சரி, வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா,
போன் அடிக்குதே மாச, போன் அடிக்குது.
விகே
ஒரு ஈக்கே விடு.
பதினோரு ரூபா விஎஸ்.
விகே ஆனா
விஎஸ்ஆ
வேற மறந்துட்டு ஞாபகப்படுத்தி விடு. நாளைக்கு ஞாபகப்படுத்தி விடு.
இன்னொரு இருபத்தி ரெண்டு. அது ஏறு அடி ஓடுங்க. இருபத்தி ரெண்டு எழுதா. ஆஹா, அது ஏறு அடி. ஏழு பதினேழு.
சரி, வெறும் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா.
பதினாறு.
மன்னாரு
கே டபுள் பி நாற்பது. K double B.
போடுமாமா. சரி, வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா. கோயிலா இருக்கு. பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா. ஏசையா.
ஏசையா இன்னொரு வீக்கல ஒன்று இருக்கு இருக்கு.
ஒரு முப்பத்தி ரெண்டு.
இன்னொரு ஏசியா.
வரு வரு.
ஏ ரவி நாலு கிலோ.
சரி, வெறும் அஞ்சு ரூபா.
ரெண்டு ரூபாயா?
ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா ஐக்கியா.
பத்து ரூபா போடுறேன்.
சும்மா புரியா புரியா பாரு.
கேபிபி
கே டபுள் பி முப்பத்தி ரெண்டு. யாருக்கு வேணும்? பதினாலு ரூபா, பதினாலு ரூபா உணவு.
விகே
ஏசியா போடு, விஎஸ் போடு, விஎஸ் போடு. தள்ளு
அதுலதான் அந்த படி இருக்கு நாளைக்கு.
முருகாண்டி.
மாரி வரணும் பாத்தியா?
முருகாண்டி முப்பத்தி முப்பத்தெட்டு.
வெறும் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா விஎஸ்.
மேல பேச்சு முப்பத்தெட்டு.
இல்லை எம்சல்லு வானே வானே.
பேச்சு
கடைசியில ஏய் எம்சி நேரத்துல உலனைக்கு தெரியாதியா? காய் இப்ப எடுத்துக்க தம்பி.
வெறும் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா விஎஸ்.
ஆறு ரூபா,
மேலும் தர்மர் அறுபத்தி ரெண்டு.
தர மாட்டேன் தம்பி.
அறுபத்தெட்டு பதினாறு.
விலை ரொம்ப மோசமாக போச்சு. ஓணம் முடிவு வைக்க முடியாங்களா?
பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா விஎஸ்.
பதினாறு ஒண்ணு.
சங்கமா
அருணா மூணு கிலோ.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா தூக்கி போடு.
ரெண்டு ரூபா போடு. கீழே தங்க கீழே தங்க நாற்பத்தெட்டு.
வெறும் பத்து ரூபா, பத்து ரூபா,
அடிக்குது.
ஏழு ரூபா, ஏழு ரூபா விஎஸ்.
முப்பத்தேழு காரணம்.
Super super export export.
super
எடுத்துக்கிறீங்க போட்ஸ் காய். அப்புறம்
பாருங்க, வெறும் இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, முப்பது ரூபா, ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா.
விவசாயிகளே எக்ஸ்போர்ட் காய் அப்புறம் என்ன அது மட்டும் அந்த மாதிரி காய்
ஏழு லட்சம் தாங்க. முப்பத்தி முப்பத்தேழு. பாக்கிராசு பத்து கிலோ.
ரெண்டு ரூபா தூக்கி போடு.
ரகு
அவனுக்கு
ரகு பத்து. ஜேபி மாயி எட்டு கிலோ.
ஆளுக்கு நாங்கள் ஆளா பாத்துக்கிறோம்.
வெறும் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, பதினோரு ரூபா விஎஸ்.
முப்பத்தஞ்சு ஆனா பாக்கிராசு.
முப்பத்தஞ்சு.
ஆனா பாக்கிராசு. அடி அடி அடி. சூப்பர்.
ஆ எக்ஸ்போர்ட்டு. கால் வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா எம்சி.
இருபது ரூபா,
முப்பத்தி அஞ்சு. ஆனா ராணி இருபத்தஞ்சு.
கால் வெறும் இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒன்பது ரூபா, முப்பது ரூபா, முப்பது ரூபா, ஒரு ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா, முப்பத்தொரு ரூபா எம்சி.
இருபத்தஞ்சு.
நீ ரெண்டு வை எடு, அவ்வளவுதான்.
குமார்
குமார் இருபத்தெட்டு.
அப்ப கேளு.
கேளு பதினஞ்சு ரூபா.
கேளு அப்ப.
ஏய், கேளு வெறும் பத்து ரூபா.
கேளு. பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. பன்னெண்டு ரூபா.
போயிட்டு போயிட்டு ஓடுப்பா.
பன்னெண்டு ரூபா விஎஸ்.
ஏ யாழினி ஐம்பத்தஞ்சு.
நல்லா தானே இருக்கு. கேளு வெறும் இருபது ரூபா. இருபது ரூபா. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா சேப்பு.
கேளு நல்லா இருக்கு.
ஐம்பத்தஞ்சு.
ஜிஎஸ்டி நாற்பத்தி ரெண்டு.
ஒரே பை ஒரே பை. ஆ ஆ கேளு கேளு பொறிக்காய் தெரியுது.
நல்ல பொடியா.
அஞ்சு.
பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா விபி.
நாற்பத்தி ரெண்டு. இருபது. இருபது.
பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா விபி.
இருபது. இருபத்தெட்டு.
ஏலத்தில் இருக்கேன், மார்க்கெட்ல போயிட்டு இறங்கி
ஆ பொடிக்காய். காய் சூப்பர்.
பாஞ்சு ரூபா
எக்ஸ்பர்ட் எக்ஸ்பர்ட்.
கேளு வெறும் பதினஞ்சு ரூபா. இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, ஆறு ரூபா, முப்பது ரூபா, ஒரு ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா எம்சி.
அஞ்சு ரூபா,
இருபத்தி எட்டு. எஸ் எம் கணேசன் இருபத்தி நாலு. சூப்பரியா
சரி, இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா எம்சி.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா, பாஞ்சு ரூபா.
பயிர் ஏலம்
பிபி.
அஞ்சு ரூபா.
எத்தனை
நாற்பத்தி நாலு மாயா. நாற்பத்தி நாலு மாயா. மாயா.
காய பாரு, காய பாரு.
நல்லா
வெறும் பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, பத்தொன்பது ரூபா சேப்பு.
நாற்பத்தி நாலு சேப்பு. ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு
ரெண்டு வருஷம் அப்படி அது முதல்ல நல்லா வந்துக்கிறீங்க.
பத்து ரூபா சொல்லுப்பா.
பத்து ரூபா, பத்து ரூபா.
அந்த முத போட குறை இடம்
பதிமூணு.
இந்த பதிமூணுல விபி போடுப்பா.
அஞ்சு பிஎஸ்ஆரா?
முதல் ஒரு முறை போயிருக்கோம்.
ரெண்டு ரூபா ரகு.
வெட்டு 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 இருபத்தெட்டு இருபத்தெட்டு.
ரெண்டு ரூபாயில முடிக்க கூடாது, வேலை இருக்கு இன்னைக்கு.
ஆ ரைட்டப்பா ரைட்டப்பா வாப்பா ரைட்டப்பா வாப்பா.
என்ன? ஆ சொல்லு. பத்து
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பதினோரு ரூபா ப- பன்னெண்டு ரூபா ப- பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சுந்தரம் பதினாறு ரூபா சுந்தரம்
எழு பாஞ்சு ரூபா.
போட்டு விட்டுக்க.
சுந்தரம்.
யாரா நம்மளை ஏத்தி கேட்டுறா? அவரு சந்துக்குள்ள இருக்காப்புல சுந்தரம்.
பி மீனாட்சி முப்பத்தொன்னு.
அது நூறுக்கு சுந்தரமா சொல்லு.
யாருமா?
பத்து
பி மீனாட்சி முப்பத்தி ஒண்ணு.
சரி, ஒரு பத்து ரூபா பத்து ரூபா அபி முப்பத்தி ஒண்ணு.
எடை
கார்த்தி ஐம்பத்தி ஒன்பது.
ம் பத்து
சூப்பர் சூப்பர்.
சரி, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா எட்டு ரூபா ஒன்பது ரூபா முப்பது ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு ரூபா இன்ச்சு.
பதிமூணு ரூபா. அறுபது ஒரு ஐம்பது அவ்வளவுதான். ஏப்பா
எம்சி ஐம்பத்தி ஒன்பது எம்சி ஒன்பது.
கிடைக்காது. பாத்துக்கிறோம். பதிமூணு ரூபா நம்ம.
ஆமா. பி வளர்மதி நாற்பத்தி எட்டு.